கண்டிப்பாக கைலாசபுரம் அருள்மிகு முத்தாரம்மன் கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது காலை எட்டு மணிக்கு பால் குடம் எடுத்தல் பகல் பன்னிரெண்டு மணிக்கு பால் அபிஷேகம் தீபாராதனைகள் நடைபெற்றது பகல் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது மாலை ஐந்து மணிக்கு கரகம் எடுத்தல் தீச்சட்டி எடுத்தல் இரவு எட்டு மணிக்கு முளைப்பாரி எடுத்தல் இரவு ஒன்பது மணிக்கு அம்மன் அலங்கார தீப ஆராதனைகள் நடைபெற்றது இரவு பனிரெண்டு மணிக்கு அம்மனுக்கு படைப்புகள் சாமக்கொடை நடைபெற்றது விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது விழா ஏற்பாடுகளை தர்மகர்த்தா வா சுடலைமுத்து மற்றும் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் உண்மைச் செய்திகள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பணுங்க, ஷேர் பணுங்க